வணக்கம். ஹீமோகுளோபின் குறைவாக இருப்பதனால் அனீமியா ஏற்படுகிறது. இதன் காரணமாக நம் உடலில் பல நோய்கள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். இந்த ஹீமோகுளோபின் குறைவாக இருப்பவர்கள் சோர்ந்து போய் எதையுமே செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இருப்பார்கள். அதே மாதிரி படிக்கும் மாணவர்களுக்கு படிக்க தோன்றாது, தேர்வில் குறைவான மதிப்பெண் வாங்குவாங்க. எனவே உடல் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டுமானால் ஹீமோகுளோபின் எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். ஹீமோகுளோபின் அதிகரிக்க ஒரு இயற்கையான வழி இருக்கிறது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நாட்டு மருந்து கடைகளில் கருப்பு உலர்ந்த திராட்சை பழம் கிடைக்கும். அவற்றை வாங்கி 72 நல்ல கருப்பு உலர்ந்த திராட்சை பழங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு டம்ளரில் தண்ணீர் நிறைய எடுத்துக்கொண்டு அதில் முதல் நாள் 3 பழங்களை மட்டும் மாலை 6 மணிக்கு நீரில் போட்டு இரவு முழுவதும் ஊற விடுங்கள். காலையில் 6 மணிக்கு பல் துலக்கிவிட்டு காலை ஒரு பழத்தை மட்டும் தின்றுவிட்டு சிறிது பழம் ஊறிய நீரை குடியுங்கள். பிறகு மதியம் 12 மணிக்கு ஒரு பழத்தை தின்றுவிட்டு சிறிது பழம் ஊறிய நீரை குடியுங்கள். மாலை 6 மணிக்கு கடைசியாக உள்ள பழத்தை தின்றுவிட்டு மீதியுள்ள நீரை குடித்து விடுங்கள். இதே மாதிரி இங்கே கொடுக்கப்பட்ட பட்டியலில் குறிப்பிட்டபடி பழங்களை தின்றுவிட்டு பழம் ஊறிய நீரை குடியுங்கள். இரண்டாவது நாளில் காலை 2, மதியம் 2, மாலை 2 என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது நாளில் காலை 3, மதியம் 3, மாலை 3 என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். 4, 5, 6வது நாட்களில் காலை 4, மதியம் 4, மாலை 4 என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏழாவது நாளில் காலை 3, மதியம் 3, மாலை 3 என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எட்டாவது நாளில் காலை 2, மதியம் 2, மாலை 2 என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்பதாவது நாளில் காலை 1, மதியம் 1, மாலை 1 என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். 9 நாட்கள் செய்து முடித்த பிறகு இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை பரிசோதித்து பாருங்கள். இப்பொழுது உங்கள் இரத்தத்தில் ஹீமோகுளோபின்கள் திருப்தியான அளவில் உயர்ந்திருக்கும். இந்த ஹீமோகுளோபின் உயர்வு நமக்கு பல வியாதிகள் வராமல் தடுக்கும். உடலில் உற்சாகம் பெருகும், வலிவோடும் வனப்போடும் உடல் மிளிரும். தேவையானால் மறுபடியும் ஒரு தடவை பட்டியலில் குறிப்பிட்டபடி செய்து பாருங்கள். அதிக செலவில்லாத இந்த எளிய வழியால் உடலில் ஹீமோகுளோபினை அதிகரித்து மகிழ்ச்சி பெறுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.